ஒரு நாள் தூங்கி எழுந்த கையோட பிரீத்தி பாட்டு பாடிக்கிட்டே காஃபி கப்பை கையில் எடுத்துட்டு ஹாலுக்கு வந்தா.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான். எனக்கு சின்ன பூனை போட்டியா, இனி மோதித்தான் பட்ட பாடு பாத்தியா? என்னம்மா கண்ணு?
என்னடி, யார பார்த்து என்னம்மா கண்ணுன்னு கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க? அவ்வளோ வாய் கொழுப்பாயிடுச்சா உனக்கு?
அவளுக்கு தான் வாயில கொழுப்பு தன்னால டான்ஸ் ஆடுமே, இப்போ பாட்டா வெளியே வருது. ஐயோ அத்தை பாட்டி, நான் ஏதோ கேஷுவலா பாடிட்டு வந்தேன், நீங்க திடீர்னு வந்துட்டு நான் உங்களை பார்த்து தான் பாடுறேன், மரியாதை இல்லாத பேசுறேன் அப்படி இப்படிங்கிறீங்க.
நாங்க இங்க தாண்டி நின்னுட்டு இருக்கோம், நீ தாண்டி பாட்டு பாடிக்கிட்டே, அதுவும் என்ன பார்த்து பாட்டு பாடிக்கிட்டே வந்த. உனக்கு ரொம்ப வாய் கொழுப்பாயிடுச்சு. அவன் வரட்டும். எங்க அவன்? கௌதம் எங்க போனான்?
அத்தை அவர் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காரு, எழுஞ்சிக்கல அத்தை. என்னடி காலையில உனக்கு மட்டும் காஃபி போட்டு வந்திருக்க, எங்களுக்கெல்லாம் யார் போடுவா? ஆமா, இத்தனை நாளா உங்களுக்கு நான் ஒண்ணும் காஃபி போட்டு தரல, இன்னைக்கு மட்டும் புதுசா என்கிட்ட கேக்குறீங்க, நான் ஏன் உங்களுக்கு காஃபி போடணும்?
என்ன சொன்ன என்ன சொன்ன? நான் ஏன் உங்களுக்கு காஃபி போடணுமா? நீ யாருடி? இந்த வீட்டு மருமக தானே? மருமக காஃபி போட்டா தப்பா?
அப்படியா, நான் இந்த வீட்டு மருமகளா? அது இன்னைக்குதான் உங்களுக்கு தெரிஞ்சுதா? இத்தனை நாளா நான் இந்த வீட்டு மருமக மருமகன்னு தலைப்பட அடிச்சுக்கிட்டேனே, அப்பெல்லாம் உங்களுக்கு புரியல. இன்னைக்கு நான் தனியா காஃபி போட்டு குடிச்சதை பார்த்த உடனே நான் உங்க மருமகன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல. இப்ப உங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு தர்றது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. இன்னொரு வாட்டி நான் இந்த வீட்டு மருமகனு உங்க வாயால ஒத்துக்கிட்டு சொன்னீங்கன்னா உடனே நான் போய் உங்க ரெண்டு பேருக்கும் இல்ல, வீட்டுல இருக்க எல்லாருக்கும் காஃபி போட்டு தரேன்.
அத்தை, இவளை இந்த வீட்டு மருமகன்னு சொல்லி தான் இவ போட்டு கொடுக்குற கன்றாவியான காஃபி நான் குடிக்கணும்னா அப்படியாப்பட்ட காஃபியே எனக்கு தேவையில்லை. இவளை நான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லவும் தேவையில்லை.
கரெக்டா சொன்னமா, இவளுக்கு இந்த வீட்டுக்குரிய மருமகன்ற அருகதையே கிடையாது. அதனால இவ போட்டு கொடுக்குற காஃபியை நம்ம குடிக்கவும் தேவையில்ல, இவளை இந்த வீட்டு மருமகன் நம்ம ஒத்துக்கவும் தேவையில்ல. நீ இப்படியே இருமா.
ம் சரிங்க அத்தை, நான் போய் இவளை என் மருமகன் சொல்லிடுவேனா?
அப்பனா போங்க, உங்களுக்கு வேணுன்ற காஃபிய நீங்களே போட்டு குடிங்க. உங்களுக்கெல்லாம் காஃபி போட்டு கொடுக்கணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்லை.
என்னடி விட்டா ஓவரா பேசிட்டே போயிட்டு இருக்க?
இவங்க மூணு பேரும் பேசி சண்டை போட்டுட்டு இருக்கப்ப சுரேகா அங்க வந்தா.
அத்தை என்னாச்சு அத்தை? எதுக்கு நீங்களும் பாட்டியும் பிரீத்தி கிட்ட கத்திட்டு இருக்கீங்க? பாருமா, இவ எவ்வளவு கொழுப்பா, கொஞ்சம் கூட வயசு பார்த்து மரியாதை கொடுக்காம அவ வாய்க்கு வந்த மாதிரி இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா.
சுரேகா, நீயே சரியா நியாயத்தை சொல்லு. நான் பாட்டுட்டு சிவனேன்னு காலையில எழுந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். உடனே இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லாம என்கிட்ட எதை எதையோ பேசி அவங்களே வீணா பிரச்சனையும் பண்ணிட்டு இப்போ உங்ககிட்ட வத்தியும் வச்சிட்டு இருக்காங்க. என்னடி சொன்ன, என்னடி சொன்ன? வத்தி வச்சிட்டு இருக்கோமா? ஆமா, எங்களுக்கு காலையில வேற வேலை வெட்டி இல்ல பாரு, அதனாலதான் உன்னை பத்தி அவகிட்ட வத்தி வச்சிட்டு இருக்கோம். பாரு பாரு சுரேகா, உன் முன்னாடியே நான் ஒண்ணுமே பேசலனாலும் இந்த மாதிரிதான் இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நீ ஏன் அவங்கள என்னன்னு கேளு. என்ன சொன்ன, என்ன சொன்ன? பிரச்சனை பண்ணிட்டு இருக்கமா? என்னடி பிரச்சனை பண்ண? உன்கிட்ட அவ என்ன கேட்டா? ஒரு காஃபி தானே கேட்டா. நீ காஃபி போட்டு வந்து கொடுத்தா பிரச்சனை வந்திருக்குமா? எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு இப்ப என் மருமக மேல பழி போட்டுட்டு இருக்க.
பிரீத்தி, அத்தை உங்ககிட்ட காஃபி தானே கேட்டாங்க, நீ போட்டு கொடுத்திருந்தீனா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காதுல்ல?
ஐயோ சுரேகா, நான் ஒண்ணும் இவங்களுக்கு காஃபி போட்டு தர மாட்டேன்லாம் சொல்லல, போட்டு தரேன். ஆனா என்ன நீங்க இந்த வீட்டோட மருமகளா ஏத்துக்கிட்டு என்ன இந்த வீட்டு மருமகன் உங்க வாயால சொல்லுங்கன்னு தான் சொன்னேன். ஆனா அவங்க உன்னை இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிட்டு அப்படியாப்பட்ட அந்த கரம முச்ச காஃபி எனக்கு வேண்டான்னு என் மூஞ்ச பார்த்து என் மூஞ்சி முன்னாடியே சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் எதுக்கு அவங்களுக்கு காஃபி போட்டு தரணும்? அதுக்கு தான் உங்களுக்கு காஃபி எல்லாம் போட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். இதுல ஏன் தப்பு ஏதாச்சும் இருக்கா? நீயே சொல்லு.
அத்தை, நீங்க ஏன் அவளை இப்படி பேசுறீங்க? அவ இந்த வீட்டு மருமக தானே, நீங்க அதை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். நீங்க ஒத்துக்க மாட்டேன் இப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அவளுக்கு கோவம் வராதா அத்தை? என்ன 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 சுரேகா, சுரேகா இப்படி பேசுறா? அதுவும் ஏன் மருமக என்கிட்ட எப்படி பேசுறாளே?
என்ன சுரேகா, நீ கூட அவளுக்கு ஏத்த மாதிரி பேசிட்டு இருக்க? அவ போய் இந்த வீட்டு மருமகனு ஏன் மருமக அவ வாயில எப்படி சொல்லுவா? அதை நீயே கேக்குற?
சுரேகா, திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா என் புள்ளைய மயக்கி என்கிட்ட கூட பிரச்சனை பண்ண வச்சு எல்லா வேலையும் பண்ணா இவளை போய் நான் என் வீட்டு மருமகன் எப்படி சொல்ல முடியும்?
அத்தை, நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் இவ கௌதமோட பொண்டாட்டி, நம்ம வீட்டுக்கு சின்ன மருமக. இதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஏய், என் புள்ளைய தான் மந்திரம் பண்ணி மயக்கி வச்சிருக்க நினைச்சேன், இப்ப என் மருமகளையும் மயக்கிட்டியா? நீ நல்லா மாயக்காரி தாண்டி நீ.
இப்பதான் தெரியுமா, இதை நான் ஆரம்பத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்கேன். டூ லேட். என்ன மந்திரக்காரி மாயக்காரின்னு இப்பதான் புரிஞ்சிருக்கீங்க. சுரேகா சுரேகா, பாத்தியா உன் முன்னாடி என்னை எப்படி பேசுறாங்க? நான் போய் என்ன உனக்கு மாய மந்திரம் எல்லாம் பண்ணேன்?
நீ நியாயத்தை பேசுற, உன்னையே எப்படி பேசுறாங்க பார். அத்தை அத்தை விடுங்க அத்தை, எதுக்கு இந்த விஷயத்தை பெருசாக்கிட்டு இருக்கீங்க? சரி சரி, காலையில போய் எல்லாம் உங்க வேலையை பாருங்க. ஏய் என்னடி இன்னும் நைட்டி போட்டு சீன் போட்டுட்டு இருக்க? போ, காலையில போய் குளிக்கிற வேலையை பாரு. அங்க பாரு என் பேத்தி சுரேகாவை, காலையில எவ்வளவு அழகா குளிச்சுட்டு ரெடி ஆகி தலை நிறைய பூ வச்சுட்டு எவ்வளவு அழகா இருக்காரு மங்களகரமா. நீயும் இருக்கியே பாப்பா. என்ன சொல்றீங்களே, முதல்ல நீங்க குளிச்சீங்களா? நீங்க அப்படியே குளிச்சுட்ட மாதிரி என்ன சொல்றீங்க? போய் நீங்க போய் குளிங்க, எனக்கு குளிக்க தெரியும்
அத்தை, இவகிட்ட பேசுறத விட வெளியே கட்டி வச்சிருக்கோமே மாடு, அதுங்கிட்ட போய் பேசலாம், அதுக்காச்சும் கொஞ்சம் புரியும். இதுக்கெல்லாம் புரியாது. வாங்க அத்தை, நம்ம போலாம்
அப்படின்னு இவங்க 2-3 பேரும் சண்டை போட்டுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க.
இந்த வீட்டில் இருக்க இந்த ரெண்டு பெருசுங்களுக்கும் ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. சீக்கிரமாவே இதுங்க கொட்டத்தை அடக்கிறேன். சீக்கிரமாலாம் இல்லை, இதுங்க ரெண்டுத்துக்கும் இன்னைக்கே ஒரு வழி பண்றேன். என்ன மாட்டுக்கன்னா புரியும், எனக்கு புரியாதுன்னா சொல்றீங்க? இரு இரு, ஒரு நல்ல வழி பண்ணி உங்க ரெண்டு பேரையும் என்னன்னு கதியாக்குறேன் பாருங்க.
பிரீத்தி கிட்ட சண்டையை போட்டுட்டு பாட்டியும் அவங்க அத்தையும் குளிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு கொடுமையா இருந்துச்சு.
அத்தை, என்னத்த இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க பர்பிள் கலர் ஆயிடுச்சு உங்க முடியெல்லாம்.
ஏய், உன் முடி என்னடி பச்சை கலர்ல இருக்கு?
என்ன சொல்றீங்க? ஏன் முடி பச்சை கலரா இருக்கா?
அட ஆமாடி, பச்சை கலர் சிங்குச்சா மஞ்சள் கலர் சிங்குச்சாங்கிற மாதிரி முடி இப்ப பச்சை கலர்ல தான் இருக்கு.
அச்சச்சோ அத்தை, உங்க முடி பர்பிளாவும் என் முடி பச்சையாவும் மாறிடுச்சு அத்தை.
எப்படி மாறிச்சு நம்ம ரெண்டு பேருடைய முடியும்?
அத்தை, ஒண்ணுமே புரியல அத்தை. நானும் இப்பதான் தலை குளிச்சுட்டு வெளியே வந்தேன், நீங்களும் இப்பதான் குளிச்சுட்டு வந்திருக்கீங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேருடைய ஹேர் ஸ்டைலும் கலர் மாறிடுச்சு. ஏன் அப்படி ஆச்சு? என்னாச்சு?
இப்ப ஸ்டாலின் ஆச்சுடி, அது கூட தெரியாது.
ஐயோ அத்தை, இப்ப போய் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்படின்னு ரெண்டு பேருடைய முடி கலரும் மாறினதை பார்த்து ரெண்டு பேரும் மாறி மாறி ஷாக் ஆனாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் முடி எப்படி மாறுச்சுன்னு நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இதுக்கு காரணம் யாருன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இதை மறக்காம பார்க்கணுன்னா நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இவங்க முடி இப்படி மாறினதுக்கு யாரு காரணம்னு நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய் makkale.